யோக சித்தியில அடுத்தபடியா அன்பு இயல். அந்த அன்பினுடைய விளக்கமும் அதனுடைய உலக நடை முறையும், அதான் நடையியல், அதை பற்றியும் வரக்கூடிய சூத்திரங்களின் மூலமாக நாம் தெரிந்து கொள்வோம். அன்பே கடவுளாம், அன்பே அரும் சமயம், அன்பே அறிவிற்கனி. உலகம், உயிர், இறை, இது எல்லாமே அன்பினுடைய விளக்கம்தான். அன்பினுடைய உச்சம்தான் கடவுள். அறிவுக்கு விளக்கம் என்ன? அதுதான் அன்பு. அன்பினுடைய முதிர்ச்சி தான் அறிவு. மாசற்ற அன்பு இருந்தா அருள் பிறக்கும். அருள் வந்து கடவுளை காட்டும். உலகத்தில் உள்ள சமயங்கள் எல்லாமே அன்பையே அடிப்படையாக உயிராக கொண்டிருக்கு. அன்பே சமயத்தினுடைய சாரம். அன்பே அறிவிற்கு அணி. அறிவாளிய அன்பினால அறியலாம். உலகமே அன்பினால தான் நடக்கிறது. காதல், நட்பு, பக்தி, அருள், ஈகை, இரக்கம், ஒற்றுமை, கலை இன்பம் எல்லாமே அன்பினால தான் வளர்கிறது. காதலனுடைய அன்பு இல்லறத்தை நடத்துகிறது. இல்லற வாழ்க்கையே அன்புனால உலக வாழ்க்கையாக விரிகிறது. குலமே குவலயம் ஆகிறது. உயிர் அன்பு, உலக அன்பு, இறை அன்பு என்று அன்பு விரிந்து பரவுகிறது. அன்பு புறம் போய் பெயர் வடிவ பேதங்களை எல்லாம் அது அடைகிறது. அன்பு உள் குவிந்து உள்ளத்துல அருவான இறைவனையும் உணர்கிறது. அன்பு உள்ளிருந்தால் அடவியிலும் அச்சமில்லை, தன்போல் அகில உயிர்தான். அன்பு வந்து அச்சம் அறியாது. அன்பு உதட்டில் மட்டும் இல்லை, உள்ளத்திலையும் இருக்கணும். உள்ள அன்பு இருந்தால் உலக உயிர்களை எல்லாம் தன்மயமாக காணலாம். உள்ள அன்பன் விலங்குகள் உலாவும் காட்டிலையும் அச்சமில்லாத நடப்பான். புலி கரடிகள் கூட அன்பு உள்ளத்தை அது அறியும். காடு மலைகளில் தவம் பண்ணும் பொழுது இரவில் வரும் புலி நரிகள் கூட இவன் உள்ளம் அன்பு உள்ளம் என்று அறிந்து விலகி சாதுவாக போயிடும். மனதில் வெறுப்பும் அசூயையும் பொறாமையும் இருந்தா அன்பு நிலைக்காது. அன்பு உள்ளத்துல தீய எண்ணங்கள் குடிபுகாது.
சுமையும் எளிதாகும், சுடு பகை நட்பாகும், நமனும் போம் அன்பை நயந்து. அன்பினுடைய சக்தியால பெரிய சுமைகளை கூட எளிதாக தூக்கிடலாம். தாய் குழந்தையை தாங்கிறது போல நம்ம சுடவரும் பகையும் நட்பாக மாறும். அன்பு உள்ளத்தை நயந்து வந்த யமனும் திரும்பி செல்வான். அதாவது அன்பு சாவையும் வெல்லும். அன்பினுடைய உள்ளம் அமைதி இன்பம் அடையும். அப்போது நரம்புகள் எல்லாம் படைப்பில்லாம நிதானமா நடக்கும். மூச்சு சமனாகும். அன்பே ஒரு யோக பயிற்சி. பொன் புகழினால் அன்று, பூத உடலால் அன்றே, அன்பினால் ஆளை அறி. உலகத்துல பொன், புகழ், அழகான உடல், இதெல்லாம் ஆளை நிதானிக்க முடியாது. அன்பை கொண்டே ஆளை அளந்து அறிய வேண்டும். ஒருவன் படிப்பும் புகழும் அழகும் பொருளும் பட்டமும் பதவியும் பெற்றிருக்கலாம். அவன் உள்ள கருங்கல்லா கூட இருக்கலாம். நெஞ்சம் செருக்கும் சுயநலமும் வஞ்சமும் சேர்ந்திருக்கலாம். உடல் மன்மதாகாரம், பியூட்டிஃபுல், உள்ளம் ராவணாகாரமாய் இருந்தால் பயனில்லை. உதட்டில் அமுதும் உள்ள நஞ்சுமாய் இருக்கும் ஆட்களை என்னைக்குமே நம்பக்கூடாது. அன்புள்ள எளிய நண்பன் அருந்துணையாக இருப்பான். ஆளின் பெருமை அன்பே. தாய் அன்பு காட்டி தமறு பிறர் என்றோர் அறமிலா நேயனுக்கு உண்டோ நிகர். உலகத்துல நிகரில்லாத பொருள் ஆன்ம நேயம்தான். அந்த ஆன்ம நேயம் உள்ளவனுக்கு அன்புதான் உயிராகும். அவன் எல்லாரிடமும் தாய் போல அன்பு காட்டி தன்னவர் அந்நியவர் என்ற ஓரகம் இல்லாம, அதாவது பட்சபாதம் இல்லாம எல்லாரிடத்திலும் சமநோக்கத்தோட நடப்பான். அன்பு உள்ளத்திற்கு உலகமெல்லாம் ஒரே அருட்குலம். ஆறுயிர் பணியே அவருடைய வாழ்க்கை. கருணை உள்ள சமரசமே விழிகள். அன்பனுடைய தீவிரத்தால தன்னையே உலகிலும் கடவுளை தன்னிலும் அன்பன் காண்கிறான். அன்பு உள்ளம் எங்கும் பரவும்.